அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவரோட உள்நாட்டிலையும் அவரால் பாதிப்பு, அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கும் அவரோட பாதிப்பு. ஒருத்தன் என்ன செஞ்சாலும் சுத்தி உள்ளவங்களுக்கும் பாதிப்பு, அவருக்கும் பாதிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் நேற்று ஒரு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் ஒன்று போட்டிருக்காரு. அந்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் அந்த பில்லை ஓப்பன் பண்ணி கொடுக்குறவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோல்டன் கார்டுல வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதை பத்தி நான் அந்த வீடியோ கடைசியில வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், கோல்டன் கார்டு என்னன்னு. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ண வந்து, சார் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட நாட்டுக்கு அது சீப்பான லேபர்ஸ் வந்து நிறைய பேர் இம்ப்ரூவ் பண்றாங்க. அவரோட சொல்றதை நான் சென்ஸை சொல்றேன். ஸோ இந்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டரை பாஸ் பண்றதுனால சம்பளம் கம்மி அப்படின்றதுனாலேயே ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்துட மாட்டாங்க. ஸோ அதை வந்து சரி பண்றதுக்காக தான் $100,000, அதாவது $1 லட்சம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஃபீஸை வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ கிட்டத்தட்ட பார்க்க வந்து இன்னைக்கு தேதி மதிப்புல 88 லட்சம் ரூபாய் அப்படின்னு பாக்குறோம். ஸோ $89 ஆச்சுன்னா 89 லட்சம், 90 ரூபாய் ஆச்சுன்னா 90 லட்சம். அந்த மாதிரி ஒரு ஃபீஸை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா $1000 to $5000 தான் வந்து இந்த ஃபீஸா இருக்கு. ஸோ மினிமம் $1000, அதுக்கப்புறம் $5000. அது வந்து ஒரு சில விஷயங்கள் கிளாஸஸ்லாம் வந்து ஏற்ற மாதிரி மாறும் அந்த ஃபீஸ்லாம் வந்து. ஸோ எல்லாமே இன்க்ளூடிங் வந்து $1000 இருந்து $5000 வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதுக்கு முன்னாடி H1B visa. So H1B visa அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க வந்து ஒரு ஷார்ட்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறான். ஸோ ஸ்டூடெண்ட் விசா அப்படின்றது கம்ப்ளீட்டா தனி, அது இல்லாமல் H1B visa அப்படின்றது தனி. ஸோ H1B visa அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்க்க வந்து இங்க இருந்து ஸோ வெளிநாட்டு யூஎஸ்ல இருந்து ஏதோ எந்த வெளிநாடா இருந்தாலும் சரி, எந்த வெளிநாடா இருந்தாலும் அங்க இருந்து யூஎஸ்க்கு ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வாங்குற ஒரு விசா தான் H1B visa. So அந்த இதுக்கு $1000 இருந்து $5000 இருந்தது. ஸோ இப்போ வந்து அதை $1 லட்சம் ஆக்கியிருக்காங்க. இந்தியன்ஸ் தான் வந்து இதுல முக்கியமா பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா இந்தியன்ஸ் தான் வந்து 70ல இருந்து 75% வரைக்கும் H1B visa ஒரு வருஷத்துக்கு எடுக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இப்போ ரேட் படி பார்க்க வந்து 73% கிட்ட H1B visa already வச்சிருக்கவங்க இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ட்ரம்ப் அவர்கள் இது எதை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 212/F அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸை யூஸ் பண்ணி அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து சைன் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி 2018ல ஹவாய் அப்படின்ற ஒரு நாட்டுல இருந்து யூஎஸ்க்கு யாரும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டிருந்தாங்க, செக்யூரிட்டி ரீசன்ஸ் கன்சல்ட் பண்ணி. அதுக்கப்புறம் அது யூஎஸோட சுப்ரீம் கோர்ட்டு, யூஎஸோட அப்பீல் கோர்ட்டா எல்லாமே வந்து போயிட்டு கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு அதை வந்து ட்ரம்ப் அதை போட்ட ஆர்டர் வந்து செல்லுபடியாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 212/F அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்க்கும் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு செக்யூரிட்டி காரணங்களுக்காக, ட்ரம்ப் அவர்களோட பிரசிடென்ட் அப்படின்ற பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு செக்யூரிட்டி காரணங்களுக்காக ஏதோ ஒரு நாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஆர்டர் சைன் பண்ணலாம், இந்த நாட்டுல இருந்து நம்மகிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் வேலிட் ரீசனை வச்சு சைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்டர் இருக்கு. ஸோ அந்த ஆர்டரை வச்சு அவர் இந்த டாரிஃப்ஸை வந்து இந்த H1B visa வந்து ஆக்சுவலா யூஎஸ் காங்கிரஸ், யூஎஸோட பார்லிமெண்ட்ல ஒரு அப்ரூவல் வாங்கிட்டு பண்ண வேண்டிய விஷயத்த அவர் அந்த 212/F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸா வச்சு போட்டிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு இது லீகலா நிக்குமா அப்படின்றத பார்த்து தான் வரணும்.
ஸோ இதுல இந்தியன்ஸ் அதிகமாக பாதிக்கப்பட போறாங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்டு கேஸ் எடுத்தீங்கன்னா அவன் யூஎஸ்ல இருக்கான். ஸோ லாஸ்ட் இயர் வந்து யூஎஸ்க்கு படிக்கிறதுக்காக போனான். ஸோ இப்போ அவனோட அம்மா வந்து அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி H1B visa வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ பாதிப்புல ஒரு டவுட் ஒன்று இருக்கும், ஆல்ரெடி H1B visa வச்சிருக்கவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆல்ரெடி இந்த செப்டம்பர் 21, 2025 யூஎஸோட ஈஸ்டர் டைம் 12:01, அந்த மிட் நைட் 12:01 இருந்து அதுக்கு முன்னாடி H1B visa யார் எடுத்திருந்தாலும் அவங்க அடுத்து ரெனியூவல் வந்தாலுமே கூட அவங்களுக்கு பழைய விசா செல்லுபடி ஆகும். ஸோ இது ஒரு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு செப்டம்பர் 21, இன்னும் செப்டம்பர் 20 நேற்றுக்கு ஈவினிங் யூஎஸோட கன்சல்ட் டைம் வந்து ஒரு 5:30 மணின்னு வச்சுக்கோங்க. அந்த 5:30 மணிக்கு முன்னாடி யாரெல்லாம் H1B visa வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த பழைய விசா ரெனியூவல் வரப்ப கூட வந்து செல்லுபடி ஆகும். ஸோ இன்னைக்கு செப்டம்பர் 21, இன்னைக்கு போய் யாரெல்லாம் வாங்குறாங்களோ, இன்னில இருந்து யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த புது ஃபீஸ் தான் செல்லுபடி ஆகும். ஆல்ரெடி அவங்க கம்பெனில இருந்து போயிட்டு வந்து யூஎஸ் கன்சல்டேட்ல போயிட்டு ஒரு 3 மாசம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்க H1B விசாக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு அந்த $1 லட்சம் அப்படின்றது கரண்ட்லி செல்லுபடி ஆகும் அப்படின்ற மாதிரி பாக்குறோம். ஸோ புதுசா யூஎஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி H1Bக்கு அப்ளை பண்ணிருக்கக்கூடிய 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் பேர் வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஸோ அதிகமா பாதிக்கப்படக்கூடியது டிசிஎஸ் கம்பெனி, இந்தியனோட கம்பெனி வந்து பார்க்கும்போது டிசிஎஸ் கம்பெனி இங்க அதிகமா பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஸோ அது ரொம்ப ஷார்ட்டா அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கோல்டன் விசாக்கு வந்து பார்க்கும் வந்து கோல்டன் விசால வந்து 2 வச்சிருக்காரு. ஒன்னு $1 மில்லியன், அப்புறம் $2 மில்லியன் ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. ஸோ அங்க உள்ள யூஎஸோட கருவூலியத்துக்கு, அதாவது இந்தியன் ட்ரெஷரிக்கு பதிலாக யூஎஸோட ட்ரெஷரிக்கு நீங்க எங்க இந்தியன்ல இருந்து ஒரு $1 மில்லியன் கொடுக்கணும். அது ஒரு ஸ்கீம். $1 மில்லியன் 8.5 கோடி நீங்க கொடுத்தீங்க அப்படின்ற பட்சத்துல 8.8 crores நீங்க தேதி மதிப்புல 8.8 கோடி கொடுத்தீங்க யூஎஸோட ட்ரெஷரிக்கு வந்து டொனேட் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இந்த விசா ஈஸியா கிடைக்கும். அதுல வந்து ஒரு சில இவ்வளவு நாட்கள் நீங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அதை வந்து ஃபியூச்சர்ல வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கோல்டன் கார்டு வாங்கினீங்க அப்படின்ற பட்சத்துல ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இந்த லாட்ரி சிஸ்டம்ல வந்து கிரீன் கார்டு கொடுப்பாங்க, அந்த சிட்டிசன்ஷிப் கார்டு கொடுப்பாங்க. அந்த விஷயங்கள் வந்து இந்த கிரீன் கார்டு வாங்குறதுக்கான விஷயம் வந்து உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சிட்டிசன்ஷிப் வாங்குறது வந்து கொஞ்சம் எளிமையா இருக்கிறதுக்கான விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா $2 மில்லியன் அங்க உள்ள நீங்க கம்பெனிகளை இன்வெஸ்ட் பண்ணீங்க, அங்க உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தை அதே மாதிரி கிரீன் கார்டு கூட நீங்க வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டாவது விஷயம் வந்து ப்ராஃபிட்ஸ் அதில் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூணாவது என்னன்னு சொல்லி பார்க்கும் வந்து $5 மில்லியன் கிட்டத்தட்ட 50 கோடி கிட்ட நீங்க வந்து யூஎஸோட கருவூலத்துக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா 270 நாள் நீங்க யூஎஸ்ல வந்து என்ன அப்படின்னு சொல்லாம டிஸ்க்ளோஸே பண்ணாம நீங்க தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நான் யூஎஸ் இன்கம், அதாவது நீங்க இந்தியால இருந்து இன்கம் சம்பாரிச்சு யூஎஸ்க்கு எடுத்து போறீங்கன்னா அந்த இன்கம்க்கு ஆல்ரெடி H1B visa வச்சிருக்கவங்களுக்கு ஒரு சில டாக்ஸஸ் எல்லாம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு அந்த டாக்ஸஸ் எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் வந்து பண்ண விஷயம் மூணு விஷயத்தினால இந்த H1B விசாவோட ரேட்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இந்தியன்ஸ் தான் வந்து இதுல 70% 75% வந்து இருக்காங்க. ஸோ அதனால இந்தியன்ஸை வந்து இதுல ப்ரெஷர் பண்ணணும், இந்தியன்ஸ் வந்து ப்ரெஷர் பண்ணணும். அதனால வந்து இந்த ட்ரேட் டீல்லாம் வந்து ஈஸியா சைன் ஆகும். எல்லாம் வந்து ஆல்ரெடி இந்த வீடியோ ஸ்டார்டிங் மிட்ல சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். 212/F அதை யூஸ் பண்ணி போட்டிருக்காரு. அதை செக்யூரிட்டி ரீசன்ஸ்னால ஏதாவது ஒரு நாட்டுல இருந்து வரக்கூடாது அப்படின்னு பேன் பண்றது தான் யூஸ் பண்ண வேண்டிய கிளாஸை இவர் வந்து டாரிஃப்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுலயே வந்து நம்ம பார்க்கும்போது சின்ன ஒரு மைனர் கிளாஸ் ஒன்று இருக்கு. கோர்ட்டுக்கு போயிட்டு இதை சொன்னாங்கன்னா செல்லுபடி ஆகாது அப்படின்னு தான் சொல்லி பார்க்குறோம். ஸோ இது ஷார்ட் டேர்முக்கு இது வந்து பிரசிடென்ட் சைன் போடுறதுனால இது அப்ளிகபிள் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ அடுத்தடுத்து அப்ளை பண்றவங்களுக்கு இது இருக்க தான் போகுது. ஸோ வந்து இந்தியாவை இன்டைரக்டா இந்த ட்ரேட் டீல்ஸை வந்து சைன் பண்றதுக்காக வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காக வந்து பார்க்குறோம். இன்னும் வந்து இந்தியாவில வந்து ஃபார்மிங் மற்றும் டெய்ரி செக்டரை வந்து இந்தியா வந்து ஓப்பன் பண்ணணும், யூஎஸ்க்கு வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு பாக்குறோம். அப்படி ஓப்பன் பண்ணாங்கன்ற பட்சத்துல இங்க நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய 10ல இருந்து 20 கோடி விவசாயிங்க வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அதை பத்தின வீடியோ நாளைக்கு இல்லை நாளைக்கு தெரியும், ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்னால இந்தியா வந்து இந்த ட்ரேட் டீல வந்து அவ்வளவு சீக்கிரம் போடாம இருக்காங்க. அது ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யால க்ரூட் ஆயில் வாங்குறதுனால வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் அவர்களுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி அவங்களும் பிசினஸ் மேனுக்கு ஃபார்மிங் மற்றும் டெய்ரி செக்டர்ல இருக்கக்கூடிய பிசினஸ் மேனுக்கு இந்த நல்லது பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இது ஒரு விஷயத்த சொல்லி பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, யூஎஸ்ல இந்த மாகா சப்போர்ட்டர்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க. மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் இந்த ட்ரம்ப் அவர்களோட மூவ்மெண்ட் 2024 எலெக்ஷன்ல வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த சப்போர்ட்டர்ஸ்க்குலாம் வந்து ஏன் வந்து வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வராங்க அப்படின்ற மாதிரி உள்ள ஆட்கள்லாம் வந்து இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர்களை வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் வந்து வெளிநாட்டுல இருந்து ஆள்லாம் வராங்க, ஸோ அதை நீங்க ஏதாவது பண்ணுங்க, அவங்க வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இங்க இந்தியாவில மைனாரிட்டி ஓட்டு அப்பீஸ் பண்ணிட்டு எப்படியோ அதே மாதிரி அந்த மாகா சப்போர்ட்டர்ஸ் ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸை குஷிப்படுத்துறதுக்காக இதை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது விஷயம் சொல்றாங்க. மூணாவது விஷயம் நேஷனல் செக்யூரிட்டி. இதை நம்ம போயிட்டு அவர் நேஷனல் செக்யூரிட்டிக்காக போட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இதுல ஜெய்சங்கர்ல அஜித் தோவால் யார் ஆனாலுமே அதை மறுத்து பேச முடியாது. ஏன்னா யூஎஸோட நேஷனல் செக்யூரிட்டி, ஏன்னா வெளிநாட்டுல இருந்து நீங்க வரவங்க எல்லாருமே இங்க உள்நாட்டு வந்து இப்போ யூஎஸ் வந்து இப்போ உள்ள யூஎஸ் கவர்மெண்ட் இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கு. ஒரு என்னடா ஜியோ பொலிட்டிக்ஸ் போல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கு. ஆனா வெளிநாட்டுல இருந்து வரவங்க என்ன பண்றாங்க, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா போராடுறாங்க. ஸோ அப்படி போராடுறப்ப யூஎஸோட கவர்மெண்டோட பாலிசிக்கு அகேன்ஸ்டா இருக்கு. அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக அதை சொன்னேன். அது உங்களோட கருத்து என்ன இருக்கலாம், இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கலாம், பாலஸ்தீனுக்கு ஆதரவா இருக்கலாம், அது வந்து ஓரங்கட்டி வைப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா வேலை பார்க்குறாங்க, அதனால வந்து செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக வந்து நாங்கள் அந்த விஷயத்தை போட்டிருக்கோம், அதனால தகுதியானவங்க மட்டும் தான் நாட்டுக்குள்ள வரணும். இதுல வந்து நிறைய முரண்கள் இருக்கும். கீழே உங்களோட கருத்தை நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் இந்த $1 லட்சம் மாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன, உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க கீழே சொல்லுங்க. ஸோ ஏதாவது ஒரு கன்செப்ட் அவுட் பண்ணவங்க வச்சு நம்ம ஒரு இன்டர்வியூ போட முடியுமா அப்படின்றத உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கோ நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. யூஎஸ் போகணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல சொல்லுங்க. நம்ம ஒரு தெளிவான ஒரு வீடியோ யாராவது வந்து ஒரு கெஸ்ட்டை கூட்டிட்டு வந்து கூட நம்ம வீடியோ போடலாம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். பை.